வணக்கம். இப்போ எங்க பிரசன்ஸ் வந்து சென்னை மீனம்பாக்கம் ஏஏ கல்யாண மண்டபம். அஹ் சென்னை மீனம்பாக்கம் மீனம்பாக்கத்தில் இருக்கோம். அஹ் நாங்க நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கோம். அஹ் மீனம்பாக்கம் பக்கத்துல இந்த கல்யாண மண்டபம் இருக்குது. அஹ் இப்போ உங்க பக்கத்துல இப்போ நம்ம நம்ம தலைவர் இவர் பேசுவார், நம்ம நம்பி பேசுவார், வாழ்த்து சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு இனிமையான நாள். நமது அன்பு நண்பன் ஐயப்பன் அவருடைய மூன்றாவது திருமகளுடைய திருமண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதற்கு நான் திருநெல்வேலியிலிருந்து அவருடன் பயிற்சி பெற்ற அவருடைய நண்பர்கள் சுமார் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பேர் வந்திருக்கோம். மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் அமைந்துள்ள திருமண மண்டபம், அவர் ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்தியா உள்ள அவங்க சொந்தமான திருமண மண்டபத்தில் வச்சு மாப்பிள்ளை வீட்டார் வந்து அங்க மாப்பிள்ளையுடைய அம்மா வந்து அங்க வேலை பார்க்கறனால அந்த மண்டபத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. அதுல கலந்துட வந்திருக்கோம். நேற்று ட்ரெயின்ல வந்தோம். இப்போ மண்டபத்து பக்கத்துல நின்று வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். மிக அருமையாக காலை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறு நேரத்தில் திருமாங்கல்ய போட்டி விழா நடைபெறும். அவரை நாம் எல்லோரும் வாழ்த்த வேண்டும். நமக்கு மிக அன்பு அருமையான ஒரு நண்பன் ஐயப்பனை அவன் குடும்பத்தாரை எல்லாரும் நம்ம வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிமையான திருமண விழாவில் நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டுள்ளோம். வாழ்த்துக்கள். மணமகள் நன்றாக வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
எங்க போறாங்க?